Hi hello வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம், எப்படி ஏன் இவ்வளோ அழகாக மங்களகரமாக வந்திருக்கேன் அப்படின்னு நீங்களாம் யோசிப்பீங்க. நிறைய பேர் என்கிட்ட வந்து நான் கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே கேட்குறது, அக்கா நீங்கள் வச்சிருக்க கவரிங் ஜுவல்லரிஸ் எல்லாமே காமிங்க. கவரிங் சொல்ல மாட்டேன், எனக்கு அது கோல்டு ஜுவல்லரி தான். என்னடாவா, எனக்கு அது கோல்டு தான். என்னை பார்க்குற எல்லாருமே நினைக்கிறது கோல்டு தான். அதனால இன்னைக்கு வந்து கோல்டு ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறீங்க. என்னோட கோல்டு ஜுவல்லரி கலெக்ஷன்ல பார்க்க போறீங்க. கோல்டு கிடையாது, covering and 1 gram gold இதெல்லாம் மிக்சடாக தான் இருக்கும். ஒன்று ஒன்றா காமிக்கலாம். இப்போ ரீசனாக நிறையா இது வாங்கினேன், அதையும் மொத்தமாக காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் இந்த இது வாங்கினேன். எங்கே வாங்கினேன் அப்படின்னா நவி ஜுவல்லரின்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து இந்த ஜுவல்லரி வாங்கினேன். அதே தான் அவங்ககிட்ட தான் இந்த ஜுவல்லரி வாங்கினது, நவி ஜுவல்லரிட்ட தான். இது ரெண்டுமே அவங்ககிட்ட தான். இன்னைக்கு அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போறீங்க. என்னோட சேனல் இல்லை, நம்மளோட சேனலில் புதுசாக இருந்துச்சு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
ஓகே குட்டி, ஃபஸ்ட்டு ரீசெண்டாக போடுற லாங் செயின்லாம் நீங்கள் எங்கே பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதுக்கான ஆன்சர் பண்ணுறேன். அண்ட் வந்து ஒரு ஒரு டிசைன் மொத்தம் நான் ஒரு 5 டிசைன் வச்சுருக்கேன். அந்த லாங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அஞ்சையும் நான் இப்போ மட்டும் காமிக்கிறேன். நான் தனியாக அந்த அஞ்சையுமே ஒரு பாக்ஸ் போட்டு இந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கவரிங் தான். நீங்கள் வந்து யாருமே கோல்டுன்னு நினச்சிட வேணாம். இது வந்து கோல்டில் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராக பண்ணலாம். இன்னும் அழகாக இருக்கும்லடா ராமா. இது வந்து ஒன்று. ஃபஸ்ட்டு இது எப்படி அப்படின்னா இதில் எல்லாமே கலர்ஃபுல்லாக நீங்கள் வந்து மல்டி கலர் கொடுத்துருக்காங்க. இந்த டாலரில் தெரியுதா? இதில் பார்த்தீங்கன்னா white, blue, rose colour and வந்து ஒயிட்டு அண்ட் வந்து க்ரீனு, எல்லோ, ஆரஞ்சு, அதுக்கடுத்து ஒயிட் கலர்ஸ் அந்த முத்து மாதிரி இருக்கும்ல, அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ரெட்டு. இந்த மாதிரி உங்களுக்கு மல்டி கலர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த சாரீக்கு வேணாலும் இதை வேர் பண்ணலாம். சுடிதாருக்குமே லாங் சுடிதாராக இருந்துச்சு அப்படின்னா இதை வேர் பண்ணால் க்யூட்டாக இருக்கும். செயினுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றா கோல்டு மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஃபேவரட்டான ரதி கிரியேஷன்லேருந்து தான் நான் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அவங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன் இதை விட நான் ப்ரொமோஷன் இது கிடையாது, எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காண்டி தான் சொல்கிறேன். ஓகே, இந்த ஜுவல்லரி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து லட்சுமி படமா சரஸ்வதி படமான்றது எனக்கு தெரில, நீங்களே சொல்லுங்கள். இந்த படம் போட்டிருக்குது, சாமி படம் போட்டிருக்கு. ஒரு 3 சரஸ்வதியா லட்சுமியான்னு தெரியல, லட்சுமின்னு நினைக்கிறேன். அந்த இதில் வந்து 3 பேர் இருக்க மாதிரி இருக்கும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தொங்குறது மாதிரி குந்தன் மாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே கோல்டு மாதிரி தான் இருக்கும். இதுலேயே எனக்கு பிடிச்சது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த செயினோட டிசைன் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, கொஞ்சம் நல்லா இருக்குது. இது 3 டிசைனுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். டாலர் மட்டும் தான் சேஞ்ச் ஆகும். அதுதான் இந்த இது. இதுவும் ரொம்ப பிடிச்ச ஒன்று, பட்டர்ஃப்ளை மாடல், கொஞ்சம் ரிச் லுக் கொடுக்கக்கூடியது. இது எல்லாமே நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. நிறைய பேர் இப்போ வரையும் நான் வேர் பண்ணுற சாரீக்கு எல்லாமே இதுதான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஒரு குட்டி டாலர் போட்டு இதெல்லாம் லட்சுமி படமாக சாமி படம் போட்டு தான் இருக்குது. மூணுமே பார்த்தீங்கன்னா இதுதான். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு ஒன்று வந்து இந்த இது இது எல்லாமே லாங் மாடலு, 32 இன்ச்சுன்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு இருக்கும் நம்மளுக்கு, சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாமே கோல்டு தான். எனக்கு இது கோல்டு செயின். ஓகே, அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக ராமன் போட்டிருந்தது கோல்டு செயினாக நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ராமன் போட்டிருக்கிறது எங்களுக்கு கோல்டு செயின் தான். ஆனால் வந்து பார்க்குறவங்களுக்கு உண்மையாக ரியாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு. வேணா உங்களுக்கு வந்து ஷாம்பிளுக்கு வந்து இதை காமிக்கிறேன். கருத்து போச்சுல, இந்த இடம் மட்டும் கருத்துச்சு, மற்றபடி ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் போட்டால் வந்து இது வந்து 2000 ருபீஸ் வரும். எங்களுக்கு ஆக்சுவலி ப்ரொமோஷனுக்காக தான் வந்துச்சு, எதுவுமே காசு கொடுத்து வாங்கலை. அதுக்கடுத்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச நிறையா செயின்ஸ் இருக்குது. அதில் இதையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எதனால் அப்படின்னா நீட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு செயினாக அது இருக்கும். இது ஏற்கனவே நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். தனித்தனியாக நான் வந்து எனக்கு பிடிச்சதெல்லாம் வச்சுருப்பேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சிம்பிளாக இருந்தாலும் நீட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு செயினுன்னே சொல்லலாம்.
சிம்பிளாக இருந்தாலும் கிராண்டாக இருக்கும்,
நீட்டாக இருக்கும் இந்த செயின் போட்டால். ரொம்ப கிராண்டாக வல்கராக அந்த மாதிரிலாம் தெரியாது, நீட் லுக்காக இருக்கும் இந்த செயின். இப்போ நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். ஒரு நீட்டாக இருக்கும், கோல்டு மாதிரியே இருக்கும். இதே மாதிரி கோல்டில் தான் வாங்கணும்னு ராமன்ட்ட சொல்லிக்கிருக்கேன். இந்த மாதிரி வாங்கணும், இன்னும் 2-3 இருக்கு அந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொல்லி. இதுக்கு பார்த்தீங்கன்னா இயர்ரிங்ஸும் வந்து சேர்ந்தே இருக்கும். இது ஃபுல்லாமே கவரிங் தான், கோல்டுலாம் எதுவுமே இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோடய ஃபேவரட். இதுவுமே என்னோடய ஃபேவரட் தான். இது ஆனால் கருத்துருச்சு, ரொம்ப நாள் ஆனோடனே இது கருத்து போச்சு. இது கொஞ்சம் யூனிக்காக இருக்கும் கழுத்தில் போட்டோம் அப்படின்னா. நல்லா இருக்கா? அதுக்கடுத்து இதுலேயே பார்த்தீங்கன்னா லாங் மாடலில் ஒன்று கொடுத்துருக்காங்க. லாங்காக நம்ம போட்டுக்கலாம். இதுவும் ஃபஸ்ட் நிறைய பேர் கோல்டாக கோல்டுன்னு தான் கேட்டாங்க. இதுவும் கோல்டு கிடையாது. இதுவும் நான் ரதி கிரியேஷனில் தான் வாங்கினேன். நிறைய இது ரதி கிரியேஷனில் சூப்பராக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின்ஸ் வந்து 2-3 வாங்கி வச்சுருந்தேன். இது வந்து ராமனுக்காக வாங்கினது. ஆனால் ராம் வேர் பண்ணலை, இது அம்மா தான் வேர் பண்ணுறாங்க. இது ஷார்ட் செயின் பாய்ஸ் போடுற மாதிரி. இது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது ஷார்ட்டாக இருக்கும், கொஞ்சம் ஒல்லியாக இருக்கும். இது கொஞ்சம் ப்ராடாக இருக்கும், பெருசாக இருக்கும். இதுவுமே ஷார்ட் செயின் தான், நல்லா ப்ராடாக பசங்க போடுற மாதிரி சூப்பராக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன இருக்குன்னா, இப்போ ரீசெண்டாக ராம என்னைய பிராங்க்னு ஒன்று வச்சு செஞ்சான்ல, அந்த செயின் இது. இது இன்னும் நான் வேர் பண்ணவே இல்லை, நான் என்னைக்காச்சும் வேர் பண்ணுறேன்.
நல்லா இருக்கு.
இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் இந்த கோல்டுன்னு தான் நினச்சேன். ஆனால் இதுவும் பார்த்தீங்கன்னா எனக்கு வச்ச ஆப்புன்னு எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் அழகாக இருக்கும். இதை என்னைக்காவது வேர் பண்ணி கண்டிப்பாக போகிறேன். இதுக்கு ப்ரொமோஷன் கூட நான் இன்னும் எடுக்கலை. அதுக்கடுத்து இந்த ஒரு இது என்ன தெரியுமா, எலிஃபேண்ட் டிசைனில் வந்து உங்களுக்கு வந்து நெக்லஸ் மாதிரி.
ஆமாம், அழகாக இருக்கும் அது.
இதுவும் நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். இதுவும் வந்து கவரிங் தான். எலிஃபேண்ட் மாடல்லே இயர்ரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட இயர்ரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்க திருவாணியில். இதில் கூட கோல்டு மாதிரி தெரில.
ஓகே, நெக்ஸ்ட் என்னன்னு இருக்கேன்ட்ட அப்படின்னா, இதை பார்த்தா இன்னும் என்கிட்ட கோல்டு தான் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்க என்னோட மக்களுக்காக இது கோல்டு தான். இது வந்து ஒரு 3.5 பவன் இருக்கும். நிறைய பேர் கவரிங் நினச்சிட்டு இருக்கீங்க. இது ஆக்சுவலி கோல்டு. என்ன ராம, இது வந்து யாருக்குமே தெரியாமல் நான் வாங்கின ஒரு கோல்டு ஜுவல்லரி.
ம்.
உண்மையிலே கோல்டு இது, நம்பிக்கோங்க. ஓகே, இது வந்து ஒட்டியானமாகவும் நம்ம போட்டுக்கலாம். கழுத்தில் வந்து நம்ம இப்படி கழுத்துலேயும் போட்டுக்கலாம், ஒட்டியானமாகவும் போட்டுக்கலாம். நம்மளுக்கு எப்படி தோதோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். என்ன ராமா, இது மல்டிபிளாக நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
யா.
உங்களுக்கு வேணும் அப்படின்னு நெத்தியில் கூட வச்சுக்கலாம், கல்யாண பொண்ணு மாதிரி எந்த மாதிரி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம்.
நல்லா தான் இருக்கு.
இது வந்து மல்டிபிள் யூஸ்க்காக நான் வாங்கி கொடுத்துருக்காரு ராம் எனக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே கோல்டு தான். இது வந்து ஒரு 3 பவன்னா இது ஒரு 5 பவன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் இது ஒரு 5 பவன். இது ஃபுல்லாமே கோல்டு ஜுவல்லரி. இதை நான் பக்குவமாக வச்சுருக்கனால இது கோல்டு ஜுவல்லரி. அது ஃபுல்லாமே கவரிங், இது ஃபுல்லாமே கோல்டு. இப்போ காமிக்கிறது ஃபுல்லாமே கோல்டு தான். இது ஒரு அது 4 3 பவன் சொன்னேன்னா, இது ஒரு 4 3.5 பவன், இது ஒரு 5 பவன் வச்சுக்கோங்க.
3.5 பவுன்.
ஏன்னா இது கொஞ்சம் கடினமாக இருக்கும். இது நல்லா ப்ராடாக இருக்கும். நம்ம உடச்சா கூட உடையாது, அந்த அளவுக்கு இருக்கனால இது வந்து 5 பவன். ஓகே, இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அழகாக இருக்கும். ஆனால் இது வந்து போட்டுட்டு கழுத்தில் குட்டியாக ஒரு நெக்லஸ் மாதிரி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதுவுமே வந்து நாங்கள் ஒரு நகைக்கடையில் தான் எடுத்தோம். என்ன நகைக்கடைன்னு தெரில, ராம் தான் சர்ப்ரைஸாக எடுத்தார். அதுக்கு அடுத்ததாக இருங்க காமிக்கிறேன். இது கவரிங் தான். இது ஏற்கனவே நான் வந்து போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் பால் காய்ச்சிக்கு ஃபஸ்ட்டு காலையில் போட்டதுன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி போட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டுன்னு நினச்சவங்களுக்கு வந்து இது 2 பவன் வச்சுக்கலாம், 2 பவன் 3 பவன் வச்சுக்கலாம். கவரிங் நினைக்கிறவங்களுக்கு கவரிங். ஓகே, இது அழகாக இருக்கும். ஒரு சாமி படம் மாதிரி போட்டு அந்த முள்ளு முள்ளு டிசைன்ஸ்லாம் கொடுத்து அழகாக இருக்கும். நல்லா இருக்கா? இது ஒரு நெக்லஸ். அதுக்கடுத்து வந்து இதுதான் நான் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின ஒரு கோல்டு ஜுவல்லரின்னு வச்சுக்கலாம். அதனால எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஜுவல்லரி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 பவன். என் நகையை ஃபுல்லாக செஞ்சு இது வாங்கினோம். நகையை ஃபுல்லாக அழித்து இது வாங்கினோம். இது பார்த்திங்கன்னா ஒரு 7 பவன், 7 பவன் 7.5 பவன் கிட்டே இருக்கும். இது நல்லா இதுவாக இருக்கும், கடினமாக. இதுதான் நான் எல்லாத்துக்குமே ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே போடுவேன். இந்த ஒரு செயின் போட்டாலே எதுவுமே போட தேவையில்லை, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே ஒரு டிசைன் இருக்கும், அதே தான். அதை நான் போட மாட்டேன், நான் வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சனால, லாங்காக இருக்கிறனால நான் எல்லாத்துக்குமே இந்த செயின் தான் வந்து போடுவேன். ஓகே, இது நல்லா இருக்கா? எந்த செயின் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ கமெண்ட் பண்ணுங்கள், கொரியர் போட்டு விட்றேன். சும்மா சொன்னேன், அப்படிலாம் தரமாட்டேன். கோல்டு ஜுவல்லரி எப்படி தருவேன்? இது வந்து நான் ஃபஸ்ட்டில் காமிச்சேன் இல்லையா, 2 3.5 பவன், அது குட்டியாக இதை போட்டுக்கலாம். ஆனால் இது நான் வேர் பண்ண மாட்டேன். இருந்தாலும் ராம் எனக்கு வந்து இதை போட்டுக்கோன்னு வாங்கி கொடுத்தாரு.
ஓகே, இதே நான் வேர் பண்ணோம்னா இது கொஞ்சம் குட்டியாக இருக்கும். இது மட்டும் ஒரு சிம்பிளாக வேர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வேர் பண்ணிக்கலாம், அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கேரளா டிசைன்னு சொல்லுவாங்க. இது வந்து Kerala design, Kerala model design சொல்லுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஓல்டு மாடல் தான், இருந்தாலும் எனக்கு எந்த டிசைன் போட்டாலும் எனக்கு அழகாக இருக்கும், அதனால நான் வாங்கியிருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக நான் காமிச்சேன்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச டிசைன்னு சொல்லி, அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதோட குட்டி இது. இதையும் பார்த்தீங்க அப்படின்னா நான் வேர் பண்ணது கிடையாது. ஒரே சேலை கட்டினா இப்படி வேர் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. நல்லா இருக்கா? ஓகே, இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கோல்டு கலெக்ஷன் தான். இப்போ நான் முன்னாடி முள்ளு செயின் காமிச்சேன் இல்லையா, அதோட இது ஒரு செட்டு லாங். இது நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கும் செட்டு. இதுவும் நீங்கள் ஒட்டியானமாக க்ரியேட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நினச்சோம்னா இப்படி நெத்தியில் கூட வச்சுக்கலாம். இப்படி
பொண்ணு மாதிரி இருக்கு.
பொண்ணு தானே நான், இல்லையா?
அது சரி,
பொண்ணு தானம்மாண்ணா. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசைன். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ இந்த டிசைன்லாம் கொடுத்துருக்கோம்ல, இதுக்கு இதை எடுத்துட்டு நம்ம இதில் மாட்டிக்கலாம். இப்போ இப்படி மாட்டிக்கலாம் இதை. அந்த மாதிரி மல்டிப்ளாக நம்ம பண்ணிக்கலாம். இப்படி இது அழகாக இருக்கும் கொஞ்சம். ஓகே, இந்த இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். இந்த கோல்டு செயின்னு சொன்னதெல்லாம் நீங்கள் நம்பிடாதீங்க, எதுவுமே கோல்டு கிடையாது.
எல்லாம் 1 கிராம் கோல்டு.
எல்லாமே வந்து 1 கிராம் கோல்டு தான். முக்கால்வாசி வந்து கவரிங்க அந்த மாதிரி எல்லா மாடலுமே வச்சுருக்கேன். எனக்கு வந்து தங்க நகைகளை விட இதுதான் அதிகமாக. நான் இப்போ காமிச்சது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே என்னோட வந்து 1 கிராம் கூட. நான் கோல்டு நகை அவ்வளோவா வேர் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி கவரிங்லேயே தான் நான் வேர் பண்ணுவேன். ஏன்னா கோல்டு நகையை நான் வெளியே போட்டு போனால் யாராவது களவாணி பயலுக்கு வந்து களவாண்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால கோல்டு நகையை போட்டு போனால் நீங்கள் நில்லுங்க, களவாடுறவங்க யாராவது வந்தாங்க அப்படின்னு நில்லுங்க, நானே உங்களுக்கு கழட்டி தரேன் அப்படின்னு சொல்லி கழட்டி கொடுத்துட்டு வந்துடலாம். அதனால நான் கோல்டு நகையெல்லாம் வேர் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா நகையும் வந்து பேங்க்கில் படிச்சுக்கிட்டு இருக்கு, படிக்கணும்னு வச்சுருக்கோம். ராம் நகையை மட்டும் தான் திருப்பணும் ரீசெண்டாக. அதுக்கடுத்து இந்த நகையுமே திருப்பலை. நகை நான் பணம் கட்ட சொல்லியிருக்கேன், கட்டிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி அதையும் திருப்பலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு நான் காமிச்ச நகை எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கும், ஏன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. தம்பிக்கு இன்னைக்கு தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக போகலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு டைமிங் பார்த்துட்டு கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கோம். நெக்ஸ்ட் அந்த வீடியோ உங்களுக்கு வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அம்மா குட்டீஸ், இந்த சூப்பரான வீடியோ பார்க்கலாம். பாய்.